Annabharathi இருக்கக்கூடிய மேடையில பெண்களுடைய சமையல் சரியில்லைன்னு மட்டும் குத்தம் சொல்லாதீங்க சார்.
ம் ம்
ஏன் தெரியுமா? உண்மையிலேயே சமைக்கிற சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை என்ன தெரியுமாங்க?
அதை நாங்கள் சாப்பிட்றதா. அதில் இது வந்து எங்க உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இன்னைக்கு சமையல் அப்படின்னாலே இவங்க அவ்வளோதான், ஒன்றும் நான் போகிறேன்னு அர்த்தம்.
எங்க கடவுள்கிட்டையும் டாக்டர் கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா?
ம்
கடவுளுக்கு கோவம் தான் டாக்டர் கிட்ட அனுப்பிடுவார், டாக்டருக்கு கோவம் தான் அந்த கடவுள்கிட்டயே அனுப்பிச்சிருவார்.
இப்போ எனக்கு கோவம் தான் உன்னை பட்டிமன்றத்தை விட்டு அனுப்பிடுவேன். அடி அடி மனைவி கூப்பிட்றேன், பிறந்த நாள் அவளுக்கு, உங்களுக்கு பிறந்த நாள் ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன். என்ன சொல்கிறீங்க? அந்த கிஃப்ட்டு நானே தயாரித்தது. என்ன நீங்களே தயாரித்ததா அப்படின்னா அஞ்சடி நீளத்துக்கு ஒரு சௌரி முடியை கொடுத்துருக்கேன். அந்த அம்மாவுக்கு அகில உலக இந்தியாவில் இப்படி ஒரு கிஃப்ட் எவனும் கொடுக்கல சார். என்னங்க இப்படி புது கிஃப்டாக இருக்குது எனக்கு சௌரி முடி, அது நீங்கள் எப்படி செஞ்சீங்க? தினமும் உன் சாப்பிட இருக்க ஒவ்வொரு முடியாக எடுத்து எடுத்து நானாக செஞ்சதுடி அப்படின்னா அவன் நிலைமையை பார்த்துக்க.
இருபத்தி நாலு மணி நேரம் எங்க வீட்டுக்கார் சாப்பாடு எடுத்து டேபிள்ல வச்ச உடனே சுச்சுக்கு சுச்சுக்கு சுச்சுக்குன்னு டிவி ஆன்.
இப்படி ஒரு ரிமோட்டு நான் பார்த்தேன், சுச்சுக்கு சுச்சுக்குன்னு இருக்கு அந்த ஏரியாவே. ஏய் அண்ணன் மாதிரி டிவி போட்டாங்கடா.
ஏன் இன்னைக்கு நாங்க நிறைய படிச்சிட்டோம், உங்களோட நாங்க நிறைய சம்பாத்தியம் பண்றோம், எங்களுக்கு தான் பண்பாடு இல்லையே, ஏன் நாங்க உங்களுக்கு மாத்தி தாலி கட்டினா என்ன என்ன ஆகும் தெரியுமாக்கா? என்ன ஆகும்?
பத்து மணி தாலி இட்டுவார், பத்தே முக்காலுக்கு அடகு கடையில் உட்காந்துருப்பேன்.
உலகெங்கும் இருக்கக்கூடிய வசந்த் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் திறமை மிகுந்த திருப்பூர் மக்களுக்கும் அன்னபாரதியின் அன்பார்ந்த விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஓ, அந்த டீக்கு டீயா? நேற்று வத்தலை குண்டில் வதங்கி போயிருக்கும் வத்தலை குண்டு மக்களின்.
ஐயா, நான் ஆரம்பிக்கவே இல்லை.
சரி சரி,
பக்தியினாலே இந்த பாரினில் எய்திடும் மேன்மைகள் கேளடி, சித்தம் தெளியும் செய்கை அனைத்திலும் செம்மை பிறந்திடும் என்று சொன்ன முண்டாசு கவிஞன் பாரதியோட வைர வரிகளை வணங்கி, நடுவர் அவர்களே, இவ்வளவு நேரம் நான் உட்கார்ந்து என்ன எழுதிட்டு இருந்தேன் தெரியுமா சார்?
என்ன எழுதுனீங்க?
உங்களை வாழ்த்தி ஒரு ரெண்டு வரி கவிதை சார்.
வந்து உட்காருங்கம்மா.
ஏன் சார்?
எழுதுனது ரெண்டு பேரும் தான் எழுதுனீங்களா? ஒரு நாலஞ்சு பேர் சேர்த்து எழுதிருக்கலாம்ல.
இல்ல, இன்னைக்கு நாலஞ்சு வரி சேர்த்து எழுதியிருக்கேன். அதுவும் சிறப்பாக இன்னைக்கு வந்து நம்ம வசந்த் டிவியில வந்து பக்தி பண்பாடு தலைப்பு கொடுத்திருக்கனால பக்தியான உங்களுக்கு ஒரு பஞ்சு சார்.
ம்
சொன்ன உடனே இப்ப திருப்பூர் மக்கள் எப்படி சும்மா கைத்தட்டல் அதிர போகுது பாருங்க.
அதில்
அரங்கம் அதிரட்டுமே அப்படின்னு Coolie Vibes வரப்போகுது.
சரி பாட்டேங்கம்மா, மித்த எல்லாமே பேசிக்கிட்டு இருக்கேன்.
வரும் வரும் சார். நடுவர் அவர்களே, நீங்க என்ன சாதா நடுவரா?
ம் ம்
சிவ கணங்களில் நந்தீஸ்வரராக, நவரத்தினங்களில் வைரமாக, ராசிகளில் சிம்மமாக, இலைகளில் வில்வமாக, பூக்களில் தாமரையாக, பிள்ளைகளில் பகீரதனாக, முனிவர்களில் அகத்தியராக, மொத்தத்தில் பட்டிமன்ற நடுவர் நகைச்சுவை சக்கரவர்த்தியாக வீற்றிருக்கும் நடுவர் அவர்களே,
அவங்க ஏன் கை தட்டுறாங்கன்னா தட்டாட்டி இன்னும் இதுவாக அதுவாக அப்படின்னு ஒரே டைமாக போய்கிட்டே இருக்கும்.
சார், முதல்ல பக்தினா என்ன அப்படின்னு சொல்றோம், கோவில்னா என்ன, ஆலயம்னா என்ன, ஆன்மானா என்ன? கோவில் அப்படின்னு வார்த்தையை அப்படி பிரித்து பாருங்க. கோவில் அதாவது கோவில், கோ என்றால் தமிழ்ல தலைவன், தலைவன் இருக்கக்கூடிய இடம், அதான் கோவில். ஆலயம், ஆலயம் நம்மளுடைய ஆன்மா லயிக்கும் இடம், அதான் ஆலயம். இன்னும் சொல்லப்போனா கடவுள், கட கூட்ட உள் உள் எல்லாவற்றையும் கடந்து நமக்குள் இருப்பவன் கடவுள். இந்த தான் கோவிலுக்கும் யோசிச்சு பாருங்க, ஆலயத்துக்கும் கடவுளுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த இடத்துல வந்து பின்னாடி ஒருத்தர் மட்டும் கைத்தல் கொடுக்குறாரு, thank you so much. நான் அவருக்கு மட்டும் தான் அந்த பாயிண்ட் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏமா கையில இருக்க தூசியை தட்டுறாருமா, உன்னையோட பெரிய அக்க போறா இருக்கு. எந்த வேலையும் யாரும் செய்ய விடல, என்ன செய்ய?
நான் ஒருத்தர்ட்ட போய் கேட்டேன், ஆனா மனசு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க என்ன? நீங்களே எங்கேயே சொல்லுங்களேன், மனசு சரியில்லைன்னா நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? கோவிலுக்கு போவீங்க, சூப்பர். இதே போல நான் ஒருத்தர்ட்ட கேட்டேன், ஒருத்தர் சொன்னார் நல்ல புத்தகங்களை படிப்பேன், ஒருத்தர் சொன்னார் நல்லா தூங்குவேன், ஒருத்தர் சொன்னார் நல்லா சாப்பிடுவேன், ஒருத்தர் சொன்னார் madurai muthu சாரோட பட்டிமன்றத்தை போட்டு பார்ப்பேன்.
ம் மொத்தமா போறதுக்கு தான். இதாவது மனசு அது சட்டை கழிச்சு ஓடியா என்னங்க ஓடுறாரு madurai muthu ஒரு ரெண்டு comedy கேட்டிருக்காங்க பாவம்.
நிஜம்
ம்
சொன்னாரு சார், நிஜமாவே. இன்னொருத்தர் இதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரிதான் கோவிலுக்கு போவேன் அப்படின்னாரு. சூப்பர், கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுவீங்களா அப்படின்னு. இல்லம்மா, இந்த கோவிலுக்கு வெளியே செருப்பை கழட்டி போட்டிருப்பாங்கல்ல, அதை பூரா உழைச்சு உழைச்சு மாத்தி மாத்தி போட்டுருவேன். வெளியில வந்த உடனே எவன் எந்த செருப்புன்னு தேடுவான்ல, அதை பார்த்த உடனே என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருமா அப்படிங்கிறான். இதுதான் ஆண்கள் ஆண்கள் நினைக்க வந்து நின்னுட்டு வந்து சொல்றாங்களா, இன்னைக்கு சபரிமலை கோவிலுக்கு நீங்க போகும்போது ஓம் சக்தி அம்மன் கோவிலுக்கு நாங்க போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது குத்தாட்டம் போட்டு வர்றோமா. ஏங்க நாங்களாவது குத்தாட்டம் போட்டு வர்றோம், நீங்க என்ன பண்ணீங்க தெரியுமா? சபரிமலை கோவிலுக்கு போயிட்டு கீழே வர்றதுக்கு முன்னாடியே பாட்டில கையில எடுத்துட்டு குடியாட்டம் போடுகிறீர்களே. சொல்றதுக்கு முன்னாடியே கைத்தட்டல் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்?
ம்
எங்க ஒரு காலத்துல மகா கவி பாரதி வீதி, இன்றைக்கு மகா குடி பார் வீதி அப்படின்னு மாறி இருக்குன்னா என்ன அர்த்தம்? ஒரு காலத்துல சாமிய வணங்குனா அது அந்த காலம், சாமியாரையே வணங்குனா அதுதான் இந்த காலம்னு மாறி போச்ச. வட்ட கப்புல டீ குடிச்சு புத்துணர்ச்சியோடு வாழ்ந்தா அது அந்த காலம், அட்டை கப்புல டீ குடிச்சு புற்றுநோயோட வாழ்ந்தா அதுதான் இந்த காலம்னு மாறி இருக்கிறது. நடுவர் அவர்களே, சார் மனிதன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? கடவுள் மனிதனா வரணும்ட்டு ஆசைப்படுறான். ஆனா கடவுள் என்ன நினைக்கிறார் தெரியுமா? மனித பயலே நீ எப்படா கடவுள் நிலைமைக்கு வரப்போற அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் நினைக்கிறார். ஆனா அதெல்லாம் எப்ப நடக்கும் சார்? ஒன்னே ஒண்ணு விஷயம் சார், கடவுள்கிட்டையும் டாக்டர் கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா?
ம்
கடவுளுக்கு கோவம் வந்தா டாக்டர் கிட்ட அனுப்பிடுவார், டாக்டருக்கு கோவம் வந்தா அந்த கடவுள்கிட்டயே அனுப்பிச்சிருவார்.
இப்போ எனக்கு கோவம் தான் உன்னை பட்டிமன்றத்தை விட்டு அனுப்பிடுவேன். ஏமா அவர் கோவம் வருது, அவர் வாட்டுக்கு இருக்க எதுக்கு கோவம் வருது? கோவம் வர்ற அளவுக்கு நீ ஏன் நடந்துக்கிறீங்க?
அப்புறம் வந்து அருண் சொன்னாப்புல, நான்
உண்மையிலேயே அடி அடி மனைவி கூப்பிட்றேன் பிறந்த நாள் அவளுக்கு.
உங்களுக்கு பிறந்தநாள் ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன். என்ன சொல்கிறீங்க? அந்த கிஃப்ட்டு நானே தயாரித்தது. என்ன நீங்களே தயாரிச்சதா அப்படின்னா அஞ்சடி நீளத்துக்கு ஒரு சௌரி முடியை கொடுத்துருக்கேன். அந்த அம்மாவுக்கு அகில உலக இந்தியாவில் இப்படி ஒரு கிஃப்ட் எவனும் கொடுக்கல சார். என்னங்க இப்படி புது கிஃப்டாக இருக்குது, எனக்கு சௌரி முடி, அது நீங்கள் எப்படி செஞ்சீங்க? தினமும் உன் சாப்பில் இருக்க ஒவ்வொரு முடியாக எடுத்து எடுத்து நானாக செஞ்சது அப்படின்னா அவன் நிலைமையை பார்த்துக்கு. இதெல்லாம் எதுக்கு சொல்லுன்னா எதுக்கு நான் சொல்லுவேன், அதெல்லாம் நீங்கள் எதுக்கு இதுக்குன்னு கேட்கக்கூடாது. நான் நடுவர் எதை வேணாலும் சொல்லிட்டு போவேன், நீங்கள் கேட்க வேண்டிய உங்கள் தலையெழுத்து.
சார், தயவு செய்து அன்னபாரதி இருக்கக்கூடிய மேடையில பெண்களுடைய சமையல் சரியில்லைன்னு மட்டும் குத்தம் சொல்லாதீங்க சார்.
ம் ம்
ஏன் தெரியுமா? உண்மையிலேயே சமைக்கிற சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை என்ன தெரியுமாங்க?
அதை நாங்கள் சாப்பிட்றதா. அதில் இது வந்து எங்க உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இன்னைக்கு சமையல் அப்படின்னாலே இவங்க அவ்வளோதான், ஒன்றும் நான் போகிறேன்னு அர்த்தம்.
ஏங்க உண்மையிலே பெண்கள் நீங்க தைரியமா சொல்லலாம். உலக அளவுல ஒரு ஆய்வு வெளியிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா? அழகாக ருசியாக சமைக்கக்கூடிய பெண்கள்ல முதல் இடத்துல இருப்பது நம்மளோட இந்திய நாட்டு பெண்கள் தான் முதல் இடத்துல இருக்கிறாங்க. ரெண்டாவது பிரான்ஸ், மூணாவது மெக்சிகோ, நாலாவது ஜெர்மன் அப்படின்ட்டு சொன்னா எங்க சாப்பாடை பத்தி என்னைக்காவது நீங்க பாராட்டுறீங்களா? குடும்பத்துக்காக வேர்வை சிந்தி,
ம் அப்போ நாங்கள் என்ன மூக்கு சிந்தியா சாப்பிட வச்சுருக்கோம்? எல்லாம் நாங்களும் தான் வேர்வை சிந்துறோம்.
ஏங்க குடும்பத்துக்காக வேர்வை சிந்தி புருஷன் உழைச்சு களைச்சு வர்றாரே அப்படின்னு அப்படி பக்கத்திலே நிப்போம். இதுக்கெல்லாம் எப்படி திங்கும் தெரியுமாக்கா? அந்த மாடு தவிட்ட திங்கும்ல, அந்த மாதிரி கப்பு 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 கப்புன்னு திங்கிறீங்களே. கஷ்டப்பட்டு ஒரு பொண்ணு நமக்காக சமைச்சிருக்கிறாளே, அந்த சமையலை பத்தி ஒரு சின்னதா பாராட்டு.
ஏமா அவன் தான் ஆரோக்கியமாக இருந்தால் பாராட்டிருப்பாள், சாப்பிடணும் தான் கையை இழுத்துறாள்ல.
நான் எங்க எங்க வீட்டுல நடந்த சம்பவம், இருபத்தி நாலு மணி நேரமும் எங்க வீட்டுக்கார் சாப்பாடு எடுத்து டேபிள்ல வச்ச உடனே சுச்சுக்கு சுச்சுக்கு சுச்சுக்குன்னு டிவி ஆன்.
இப்படி ஒரு ரிமோட்டு நான் பார்த்தேன், சுச்சுக்கு சுச்சுக்குன்னு இருக்கு அந்த ஏரியாவே. ஏய் அண்ணன் மாதிரி டிவி போட்டாங்கடா, அதான் சுச்சுக்கு சுச்சுக்குன்னு சத்தம். ஏமா நீ வேற இந்த ஜோக்குக்கு தான் ஒரு ஆடியன்ஸ் இழந்துட்டார் மேடம், போயிட்டாங்க ஒரு கிளம்பி.
நான் சொன்னேன் வந்து ஒன்னு அவுட் கோயிங்னா ஒன்னு இன்கமிங் வந்துட்டாங்க பாருங்க சார். உண்மையில டிவி ஆன் பண்ணிட்டே இருப்பாரு. நான் செம்ம டென்ஷன் ஆயிட்டேன்.
ம்
கஷ்டப்பட்டு சமைச்சிட்டு இருக்கலாங்க, சாப்பிடும் போது டிவி பாக்காதீங்கன்னு எத்தனை தடவை சொல்றது. சாப்பிடும் போது டிவி பார்த்தா சாப்பாடோட டேஸ்டே தெரியாதுன்னு மனுஷன் ஒத்த வார்த்தை சொன்னாரு. சாப்பாடு நல்லா இருந்தா நான் எதுக்குமா டிவி பார்க்க போறேன் அப்படிங்கிறாருங்க. இப்படிலாம் சொல்லலாமா சார்?
சார் நம்முடைய பண்பாடு என்னன்னா, வெள்ளிக்கிழமை எந்திரிச்சு வீட்டுக்கார் காலை தொட்டு கும்பிட்டுட்டு
ஆஹா
காலை முக்குவாங்க.
ம்
இன்னைக்கு எந்த தாய்க்குளமாவது காலை முக்கிறீங்களா? அன்னைக்கெல்லாம் ஒரு அம்மாட்ட கேட்டேன், நீங்களாம் உங்கள் வீட்டுக்கார் காலை முக்குவீங்களாக்கா அப்படின்னு. சும்மாறா, முந்தான தாவன் கழுத்தை முக்கலாம்னு இருந்தேன், திடீர்னு பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சிட்டான். இது நம்ம பண்பாடா சார்? ஏன்னா பக்தியை மட்டும் சொல்லக்கூடாது, பண்பாடு அதில் இருக்கு.
இல்ல சார்.
முன்னாடிலாம் வீட்டுக்கார் பேரை சொல்ல மாட்டாங்களே, நீங்கள் பட்டி நிறையா பேசுவீங்க, அதை நான் சொல்ல வரல, பழைய ஜோக்கு சொல்ல வரல.
ஆ
ஆனா இன்னைக்கு என்ன ஆகுது?
உங்களுக்கு வேலை இல்லை.
மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கும்.
ஆ
மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு தாலி மாத்துவாங்க பெண்கள். அந்த தாலியை கழட்டு பூ வச்சு புது தாலியில அந்த தாலி மாத்துற அந்த மூணு நிமிஷத்துல அவங்க பதறுவாங்க. ஐயோ தாலி மாத்துமே, மனசு உறுத்தும் மூணு நிமிஷத்துக்கு. அந்த காலத்துல. இன்னைக்கு ஒரு படுத்திருக்கும் போது தாலி உறுத்துன்னு கழுத்தி ஆணியில மாட்டிட்டு ஐயோ இது வேற கழுத கழுத்துல ஓட்டு அரிச்சுக்கிட்டு சனியை மூடி அவன் பாட்டு சனியை மூடிய கட்டி விட்டு போயிட்டேன்.
நீ நீ
இதை வேற தொங்க விட்டு அவன் வரட்டு இன்னைக்கு ரெண்டு வெளு வெளுக்கிறேன்.
அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது சார்.
ம் ம்
நான் சரி, நீங்க இந்த பாயிண்ட் கேக்குறதுனால நானும் ஒரு பாயிண்ட் கேக்குறேன்.
ம்
இந்த காலத்துல பெண்களுக்கு பண்பாடு எல்லாம் குறைஞ்சு போச்சு, ஆண்களுக்கு தான் இருக்குன்னு சொல்றாரு. தாலி விஷயத்த நீங்க சொல்றீங்க. அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் நான் ஒரே ஒரு கேள்வி நான் ஆண்களை பத்தி கேட்கிறேன். அடுத்து ரவிக்குமார் சார் நீங்களும் பதில் சொல்லலாம். எங்க ஒரு ஆண் ஒரு பெண் கழுத்துல தாலி கட்டுறாங்களா, ஒரு பெண் ஒரு ஆண் கழுத்துல தாலி கட்டுறாங்களா சார்?
ம் ஆண் தான் கட்டுறாரு.
சொல்லு. ஏன் இன்னைக்கு நாங்க நிறைய படிச்சிட்டோம், உங்களோட நாங்க நிறைய சம்பாத்தியம் பண்றோம், எங்களுக்கு தான் பண்பாடு இல்லையே, ஏன் நாங்க உங்களுக்கு மாத்தி தாலி கட்டினா என்ன என்ன ஆகும் தெரியுமாக்கா? என்ன ஆகும்?
பத்து மணி தாலி கட்டுவார். பத்தே முக்காலுக்கு அடகு கடையில் உட்காந்துருப்பேன். அவர் அடகு கடைக்காரர், என்ன பார்த்து போட்டு கொடுங்க, காலையில தான் கட்டினது.